வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் கோட்டை, காலி, ஹம்பாந்தோட்டை மேற்கு பகுதி இந்த இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காலை பத்து மணிக்கு பிறகு உள் மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் ஹம்பாந்தோட்டை மேற்கு பகுதி, தம்புள்ளை, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களிலும், மேலும் திரிகோணமலை, முல்லைத்தீவு இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. என்று தெற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பிலும் வடக்கு பகுதியிலும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. மேலும் நாளை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதியும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்குள்ள மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி முதல் இலங்கையில் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, பருத்தித்துறை இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வரக்கூடிய நாட்களில். மேலும் தெற்கு மாகாணங்களுக்கும் வருகிற நாட்களில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு இன்று செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதி வரை படிப்படியாக மழை தீவிரம் சற்று குறைந்து காணப்பட்டாலும் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இருபத்தி எட்டை விட செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் அனைத்து மாகாணங்களுக்கும் எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. எல்லா மாகாணங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறு தேதிகளிலும் தொடர்ந்து இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக செப்டம்பர் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் வரை மட்டுமே மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் பெரும்பாலான இடங்களில் மழை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் இலங்கைக்கு கிழக்கு பகுதி உருவாகும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இலங்கையில் மேற்கு பகுதி மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதியில் உள்ள வங்கக்கடலில் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் மாலை நேரங்களில் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாக இருந்தாலும் வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு வங்கக்கடலில் பெரிதாக நிகழ்வு ஏதும் உருவாக வாய்ப்பில்லை வாய்ப்பில்லை. இந்த வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
காற்று பகுதி.
மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, புத்தளம், சிலாபம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் தரைக்காற்று சற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரண்டு நாளைக்கு காற்றின் வேகம் நிலப்பரப்பிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். வருகிற நாட்களில் நிலப்பரப்பிலும் காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.